இவைதான் அதிக கொசுக்கள் உள்ள நாடுகள். முதலிடத்தில் உள்ள நாடு உலகின் கொசுக்களின் தலைநகரம். ஐந்தாவது இடத்துல காங்கோ ஜனநாயக குடியரசு உள்ளது. மிகப்பெரிய மழைக்காடுகள் மற்றும் அபரிமிதமான ஈரப்பதம். இது ஒரு ஆடம்பரமான ரிசார்ட் போன்றது, ஆனால் கொசுக்களுக்கு. நான்காவது இடத்தில நைஜீரியா. வெப்பமான வானிலை, கனமழை, அதுவும் எல்லா இடங்களிலும் தண்ணீரை தாங்கும் தன்மை. கொசுக்கள் இங்கு அதை விரும்புகின்றன. மலேரியா இன்னும் ஒரு பெரிய பிரச்சனையாகவே உள்ளது. மூன்றாவது இடத்தில் அது இந்தியா. வெப்பம், ஈரப்பதம் மற்றும் மக்கள் நிறைந்த நாடு. மழைக்காலங்களில் கொசுக்கள் எங்கு வேண்டுமானாலும் விருந்து வைக்கின்றன. இரண்டாவது இடத்தில் இந்தோனேசியா உள்ளது. ஆயிரக்கணக்கான வெப்பமண்டல தீவுகள், நெல் வயல்கள் மற்றும் காடுகள். அவை இங்கே வெறித்தனமாக இனப்பெருக்கம் செய்கின்றன. இது ஒரு முழுமையான கொசு சொர்க்கம். இறுதியாக முதலிடத்தில் இந்த நாடு நேரடி கொசு தலைமையகம். இவ்வளவு இனங்கள் இருப்பதால் உங்களுக்கு பூச்சி தெளிப்பு பெட்டியே தேவைப்படும். அதற்கு காரணம் அமேசான் மழைக்காடுகள். இது பிரேசில்.